சுவாமி. உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய அப்பா தகப்பனே அந்த ஞானத்தை அதிகமாக எங்க ஜனங்களுக்கு தாங்க சுவாமி. அப்பா உம்மை தேடி கண்டடைகிற மக்களாக இருக்கணும் சுவாமி. அப்பா நீங்க உதவி செய்யுங்க. அதிக எல்லா தடைகளையும் அகற்றி போட்டு ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக இதுல இணைத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை வார்த்தை கொடுக்கிற உம்முடைய பிள்ளையை நீங்க அதிகமாக ஆசீர்வதித்து அபிஷேகித்து உம்முடைய வல்லமையினால நிரப்பி நீங்க பேசணும் சுவாமி. ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. கேட்கிற மக்கள் எல்லாம் மனம் திரும்பணும் சுவாமி. அநேக மக்கள் யூடியூப் வழியாக அநேக ஜனங்கள் இதை கேட்டு மனம் திரும்பணும் சுவாமி. ஆண்டவரே நீங்க இரக்கம் பாராட்டுங்க சுவாமி. தகப்பனே நீ பெரிய காரியங்களை செய்கிற தேவனப்பா. ஆண்டவரே நீங்க இரக்கம் பாராட்டுங்க. எல்லா ஜனங்களையும் உம்முடைய கொண்டு வாங்க சுவாமி. தகப்பனே நீங்க மகிமைப்படுங்க சுவாமி. இல்ல எந்த நெட்வொர்க் இஷ்யூ வராதபடி அப்பா தகப்பனே இந்த தடைகளும் இல்லாதபடி ஜன கூட்டம் உம்முடைய பாதத்துல கூட கிருபை செய்யுங்க சுவாமி. உடைய வார்த்தை மாத்திரம் தியானிக்கணும் அப்பா. அந்த உம்முடைய வார்த்தைக்கு மாத்திரம் செவி சாய்க்கிற மக்களாக எல்லாரையும் மாற்ற போறதற்காக நீங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீங்க மகிமைப்படுங்க சுவாமி. எல்லா துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே உரித்தானது. நீங்க மாத்திரம் மகிமைப்படும். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் இறுதிய நேற்று நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென். Thank you sister.
Thank you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் ஜெபத்தோடு தேவ செய்தியை கேட்போம். அன்னை எடுத்துக்கொண்ட தலைப்பு, நம்முடைய தேவன் ஒரு அழகான குயவர். ஆண்டவர் என்ன செய்ய அவர் கையில நம்ம என்ன செய்யணும், மண்பாண்டமாக இருக்கும். நமக்கே என்ன செய்யற அவருக்கு ஏற்ற பாத்திரம், உகந்த பாத்திரமாக என்ன செய்யறார், நம்மளை என்ன செய்யறார், அவரை வளைத்துக் கொள்ளணும். அதற்கேற்றபடி நாம் என்ன செய்யணும், கீழ்ப்படியணும் என்று இப்போது நம்ம ஜெபத்தோடு தேவ செய்தியை கேட்கலாம். ஓவர் டு பிரதாப் அண்ணா.
ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, தேவாதி தேவன், இந்த காலை வேளைக்காக நன்றியோடு குடும்பம் துதிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, எத்தனையோ பேருக்கு இப்பேற்பட்ட ஒரு சிலாகியம் இல்லை. ஆனா எனக்கு எங்களுக்கோ தேவரீர் நீர் இவ்வளோ காத்து நடத்தி நீர் எங்களை பலப்படுத்தி வழி நடத்தி வருகிறதான மேலான நம்முடைய அன்புக்காக உம்மை துதிக்கிறோம். இயேசுப்பா, இயேசு கிறிஸ்து, இந்த காலை வேளையில தேவனே இந்த ஜூம் ஆண்டவரே மூலியமாக ஆண்டவரே தகப்பனே நம்முடைய பிள்ளைகள் எடுக்கிற எல்லா பிரயாசங்களுக்காக துதிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்காக துதிக்கிறோம் தேவரே, தேவனே ஆண்டிக்காக துதிக்கிறோம். இதாமே பலப்படுத்துங்க. விசேஷமாக இந்த காலை வேளையில நீங்க எங்களோடு கூட பேசுங்க. நான் எவ்வளவு தேவையில இருக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே தேவனே, எல்லா விதமான அந்தகார காரியங்கள் இதாமே கட்டி போடும். உடைய வார்த்தை நீங்க உடைய வாயிலிருந்து உடைய வார்த்தை எங்களுக்கு தாங்க. நீர் மாத்திரம் மகிமைப்பட்டலும் காத்தருளும். எல்லாவற்றையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் கெஞ்சி கேட்கிறேன் தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலும் நாம் ஏசாயா தீர்க்கதரிசன எழுதின புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நாம் பார்க்கும்போது நம்ம இங்கே போடப்பட்டிருக்கிறது, But now, O Lord, thou art our Father, we are the clay, and thou our potter, and we all are the work of thy hands. அன்பானவர்களே, இங்க என்ன போடப்பட்டிருக்குது என்றால், ஆனாலும் இப்பொழுது தேவன் நம்மளுடைய தகப்பனா இருக்கிறார். நாம் களிமண்ணா இருக்கிறோம், அவர் குயவனாக இருக்கிறார். நாம் எல்லாரும் அவருடைய கையின் கிரியைகளா இருக்கிறோம் அப்படின்னு இங்க ஐசியா தீர்க்கதரிசன இந்த புத்தகத்துல ஐசியா மூலியமாக நம்மளுக்கு வெளிப்படுத்துறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த வசனம் நம்மளுக்கு என்ன நினைவு கூட்டுகிறது என்றால், கர்த்தர் நம்மளுடைய தகப்பனா இருக்கிறார். அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் ஒரு சில இடங்கள்ல தவிர நாம் முக்கியமாக நாம் இந்த பூமியில தகப்பனுடைய அன்பை நானும் நம்ம எல்லாரும் அநேக நம்ம ருசி பார்த்திருப்போம். ஆனால் அது நம்மளுடைய பரம தகப்பனின் அந்த அன்பு அது வெளியேற பெற்றதா இருக்குது. அது ஒரு விசேஷித்த ஒரு அன்பான் இருக்குது. அன்பானவர்களே, நாம் இங்க பார்க்கிறோம், நாம் களிமண்ணா இருக்கிறோம், நம்முடைய கர்த்தர் அவர் குயவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, அவர் இயேசு கிறிஸ்துவானவர் ஏதோ உலக பிரகாரமான நாம் பார்க்க உலக பிரகாரமான ஒரு குயவன் கிடையாது. அன்பானவர்களே, நம்மளை ஒவ்வொருத்தரையும் அவரு ஒரு விசேஷமான ஒரு பாத்திரமாக அவர் கருதுகிறார். நம்மளை ஒவ்வொருத்தரையும் நம்மளை அவர் உருவாகிறதுக்கு முன்னாடியே வசனத்துல நாம் பார்க்கிற வண்ணமாக தாயின் கருவுல இருக்கும் போதே, நம் தாயின் கருவுல அது ஒன்றுமில்லாமல் ஒரு சின்ன ஒரு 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 இதுவாக ஒரு ஜீவனாக நாம் உருவாகும் போதே ஒரு அது நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு நம்மளுடைய அந்த ஃபார்ம், நம்மளுடைய அந்த ஒரு மனிதனாக அது நம்மளுக்கு இப்படிதான் இருப்போன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா கர்த்தர் நம்மளை முன்னறிந்த தேவனா இருக்கிறார். நம்மளை உருவாக்குறதுக்கு முன்னாடியே நாம் இப்படிதான் இருப்போம், நம்ம இந்த ஒரு ஷேப்ல இருப்போம், இந்த ஒரு இதுல இருப்போம், இந்த இடத்துல நாம் பிறப்போம், எல்லாமே கர்த்தர் நம்மளை அறிந்த தேவனா இருக்கிறார். அன்பானவர்களே, உலக பிரகாரமான பெரிய பெரிய ஒரு ஒரு ஸ்டாச்சூஸோ இல்ல ஒரு சில பொம்மைகளோ செய்யறவங்க இப்படிதான் வரும், உலக பிரகாரமான அந்த குயவன் அந்த பொம்மை இப்படிதான் வரும் அப்படின்னு அவருக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர், நம்மளை படைத்த கர்த்தர் நம்மளை நன்றாக அறிந்த தேவனா இருக்கிறார். நம்மளுடைய யோபின் புத்தகத்துல சொல்ற வண்ணமாக நம்மளுடைய அமைப்பை, நம்மளுடைய ஃப்ரேம், நம் இன்னார் என்று நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றது கர்த்தர் அறிந்தவரா இருக்கிறார். அதனால தேவனை நாம் தேவனிடத்துல நெருங்கி போறதுக்கோ தேவனை நோக்கி பார்க்கறதுக்கோ ஏன்னா கர்த்தர் நம்மளை ஒவ்வொருத்தரை அறிந்தவரா இருக்கிறார். அன்பானவர்களை, தேவனுடைய கையின் படைப்பாக நாம் இருக்கிறோம். நான் இருக்கிற நம்ம எல்லாரும் இருக்கிறோம். அதனால தேவனிடத்துல போய் நாம் நம்ம எப்படி இந்த உலக பிரகாரமான ஒரு தகப்பனிடத்துல, ஒரு தாய் இடத்துல நம்முடைய தேவைகளை நாம் எப்படி ஒரு எதிர்பார்ப்போட நம்முடைய பெற்றோர்கிட்ட நாம் எப்படி சொல்றோம்? நம்ம எவ்வளோ ஒரு வாஞ்சியோட நம்ம சொல்றோம், கண்டிப்பா நம்முடைய தாய் தகப்பன் நமக்கு உதவி செய்வாங்க, நம்மளை கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு நம்முடைய தாய் தகப்பன் கிட்ட சொல்றோம். அதை விட மேலாக, அதை விட இன்னும் ஒரு நம்பிக்கையோடு கூட, இன்னும் ஒரு வாஞ்சியோடு கூட நாம் தேவனை நெருங்கி சேர முடியும். ஏன்னா அவர் நம்மளுடைய பரம தகப்பனா, நம்ம தாய் கருவுல வெளியில வந்து பிறகு ஒருவேளை நம்மளோட பெற்றோர் நம்மளை இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளை அறியலாம். ஆனா தாயின் கருவுல உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை கர்த்தர் அறிந்த தேவனா இருக்கிறார். அவர் நம்மளை அழகாக அவர் நம்மளை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். அன்பானவர்களே, அவர் நம்மளை ஒரு அவர் ஏன் ஒரு அழகான ஒரு இதுவாக ஒரு குயவனாக இருக்கிறார் அப்படின்றால், நம்மளை ஒவ்வொருத்தரையும் ஒரு விசேஷமான ஒரு பாத்திரமாக நம்மளை செய்து வைத்திருக்கிறார். நமக்கும் நம் நண்பர்களுக்குமோ இல்ல நமக்கும் நம்மளுடைய உற்றார் உறவினரோ, நம்முடைய அண்ணன் தம்பியோ அக்காவோ தங்கையோ, அவர்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை, ஒரு யூனிக்காக நம்மளை படைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்கான ஒரு ஸ்பெஷல் ஒரு விசேஷித்த ஒரு சுபாவத்தை கொடுக்கிறார். அன்பானவர்களே, ஒரு பொம்மையை செய்யறவங்க அதுக்கு ஒரு சுபாவத்தையோ ஒரு காரியங்களோ அது கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு கல்லை போல ஒரு ஒரு ஒண்ணுமே இது ஒரு கேரக்டர் லெஸ் அப்படின்னு ஒரு ஒரு இதுவாக ஒரு இது ஒரு சைனாக அது இருந்து முடியுமே ஒழிய அது ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா நம்மளுடைய சுபாவங்கள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம தேவனுடைய பாதப்படியில நம்ம வரும்போது நம்ம அநேக மெடிக்கேஷன்ஸ், அநேக காரியங்கள் இருக்கலாம். ஆனா தேவன் நம்மளை மோல்ட் பண்றது போல, தேவன் நம்மளை ஷேப் பண்றது போல அது வரவே வராது. அன்பானவர்களே, கர்த்தர் அழகான ஒரு அங்க குயவனா இருக்கிற நம்முடைய சுபாவங்களை, நம்முடைய நிலைமைகளை, நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தேவாதி தேவனா இருக்கிற இன்றைக்கு நாம் நம்முடைய சுபாவத்தை நாம் மாற்றிக்கொள்ள நாம் அநேக பிரயாசங்களை படுகிறோம். ஆனா நாம் அநேக இடங்கள்ல நாம் வார்த்தையில கேட்ட வண்ணமாக அது உண்மை.
தேவன் நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்முடைய சுபாவத்தையுமே மாற்று. நம்ம இந்த நாட்களை நாம் பார்க்கிறோம். அநேக வேலை ஸ்தலங்கள், அநேக இடங்கள்ல அந்த வாழ்க்கையின் பயணங்கள்ல நாம் அநேக காரியங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு எவ்வளவோ நம்ம பிரயாசப்படுகிறோம், எதெல்லாமோ நம்ம முயற்சி எடுக்கிறோம், எங்கெங்கெல்லாமோ நம்ம போறோம். பலர் சொல்ற அந்த காரியங்களை நாம் கேட்கிறோம், இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும். ஆனா குயவன் கையில, நம்மளை படைத்த குயவன் கையில நாம் போகும்போது அவர் நம்மளை அழகாக நம்மளை வளைக்கிறவரா இருக்கிறார். ஏதோ அந்த குயவன் கிட்ட போறதுக்காக ஏதோ ஊழியக்காரங்க மட்டும்தான் போகணுமா, இல்ல அதுக்கு ஒரு விசேஷித்த ஜாதி மக்கள் தான் போகணுமா, இல்ல அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணுமா அப்படின்னா இந்த வசனத்துல, இந்த 8ஆம் வசனத்துல அன்பானவர்கள் முன்னாடியே போட்டிருப்பாங்க. ஊழியக்காரங்க தான் வரணும், இந்த படிப்பு படிச்சவங்க தான் வரணும், இவங்க தான் வரணும், இந்த மக்கள் இந்த ஊர்ல இருக்கவங்க தான் வரணும். நாம் அநேக இடங்களை நாம் கேட்கிற வண்ணமாக இயேசு கிறிஸ்துவானவர் அவர் ஒரு அமெரிக்கா கடவுள் அப்படின்னு இன்றைக்கும் அநேக இடங்கள்ல அது சொல்றது, அவரு நம்மளுடைய கடவுள் அல்ல அப்படின்னு அநேக காரியங்கள் நாம் கேட்கிறோம். அப்படின்னா இந்த 64ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல கண்டிப்பா ஒரு லைன் கூட போட்டிருப்பாங்க, இந்தந்த இடங்கள் இந்தந்த காரியங்கள் அப்படின்னு போட்டிருக்க கூடும். அன்பானவர்களே, அது அல்ல. இங்க அந்த 8ஆம் வசனத்துல கடைசி பாகத்துல பாக்குறோம், நாம் எல்லாரும் தேவனுடைய கரத்தின் கிரியைகளா இருக்கிறோம், நம்ம எல்லாரும் அப்படின்னு இங்க போடப்பட்டிருக்கு. அது நமக்கு ஒரு தைரியத்தை நம்மளுக்கு கொடுக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு அன்பானவர்களே ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறவரா இருக்கு. ஒருத்தரையும் யாரையுமே அவரு தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. அது படிப்பை பார்த்தோ, இல்ல ஞானத்தை பார்த்தோ, அழகை பார்த்தோ, ஐஸ்வர்யங்களை பார்த்தோ, நம்முடைய சொத்து சம்பத்துகளை பார்த்தோ கர்த்தர் நம்மளை ஒதுக்கி வைக்கிற தேவன் அல்ல. அவர் எல்லாரையும் அவருடைய கரத்தின் கிரியைகளா நாம் இருக்கிறோம். அன்பானவர்களே, நம்மளை அவ்வளவாக இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளை நேசிக்கிறவரா இருக்கிறார். அவர் கையில நம்ம விலையேற பெற்ற ஒரு பாத்திரமாக காணப்படுகிறோம். அவர் அநேக நம்மளை நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இந்த வாழ்க்கையில நம்ம அந்த வாழ்க்கையின் பயணத்துல ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு நாளும் கூட நம்ம சொல்லலாம், ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நம்மளை அவர் உருவாக்கவும், நம்மளை ஒரு ஷேப் ஆக்கவும், நம்மளை அது ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் பயன்படுத்துகிறவரா இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு புதுசாக இருக்கிற ஒரு மண்ணை வைத்து நம்மளை உருவாக்க முடியும். அப்படின்னா புதுசா ஒரு காரியங்களை நம்மளோட வாழ்க்கையில அந்த தொடக்கம் நம்ம பிறக்கும் போது நம்மளை ஷேப் பண்ண அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையின் பயணத்துல நாம் உடைந்து சிதந்து நாம் கடக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலையில நாம் துண்டுகளாக அப்படியே புரோக்கன் பீசஸாக நாம் கடக்கும் போதும் நம்மளை கர்த்தர் மீண்டும் அந்த குயவன் அந்த வீல்ல அந்த ஒரு சக்கரத்துல போட்டு நம்மளை மீண்டும் அதை எல்லாம் ஒன்றா கூட்டி, ஒருவேளை நம்மளுக்கு நல்லா தெரியும், அதை மீண்டும் அதுல போடும்போது அதுல இருக்கிறதான சின்ன ஒரு கல்லா இருந்தாலும் சின்ன ஒரு தடைகளா இருந்தாலும் கர்த்தர் அதெல்லாவற்றையும் மாற்றி போட்டு அன்பானவர்களே நம்மளை அந்த வீல்ல அந்த சக்கரத்துல அந்த குயவன் அந்த சக்கரத்துல போட்டு நம்மளை மீண்டும் வேலை செய்ய கர்த்தர் போதுமானவரா இருக்கிறார். நம்மளை மீண்டும் ஒரு புதிய ஒரு மனிதனாக நம்மளை மாற்ற கர்த்தர் போதுமானவரா இருக்கிறார், வல்லமை உள்ளவரா இருக்கிறார், வாஞ்சிக்கிற தேவனா இருக்கிறார். நம்மளை மீண்டும் அவர் ஒர்க் பண்ண, நம்மளுக்குள்ள ஒரு புதிய ஒரு காரியத்தை செய்ய தேவன் ஆயத்தமா இருக்கிறார். நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? நான் ஆயத்தமா இருக்கிறேனா? நாம் ஆயத்தமா இருக்க. நம்ம இந்த உலகத்துல நம்ம அநேக இடங்கள் நம்ம எங்க வேணா இருக்கலாம், நம்ம எங்க வேணா என்ன வேணா செய்யலாம். அன்பானவர்களே, நாம் ஒருவேளை ஒரு சூழ்நிலையில நான் ஐயோ எனக்கு எப்படி யார் நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய, நான் இந்த மாதிரி ஒரு தேவையில இருக்கிற, இந்த மாதிரி ஒரு காரியங்கள் இருக்கிற கர்த்தர் நமக்காக இருக்கிறார். தாயின் கருவுல நம்மளை உருவாக்கின கர்த்தர் இருக்கிறார். நம்மளை பேர் சொல்லி அழைத்த தேவாதி தேவன் இருக்கிறார். நம்ம யாரா வேணா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. தேவனிடத்துல நாம் செல்லும் போது தேவனை நோக்கி, ஏன்னா அது எல்லாரும் அப்படின்னு இந்த வசனமானது எல்லாருக்காகவும் அந்த வசனத்தை நம்பி தேவனை நம்ம பார்க்கிற வசனத்தை நம்ம பார்க்கிற வண்ணமாக கர்த்தரை நோக்கி நம்மளுடைய கண்களை நாம் ஏறெடுக்கும் போது அன்பானவர்களே, கர்த்தர் அவரை பார்க்கும்போது கர்த்தர் அப்படியே நம்மளுடைய காரியங்களை பார்த்து அப்படியே போகிற தேவன் அல்ல. நம்முடைய பிரச்சனைகளை நின்று அவர் விசாரித்து நம்மளை நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய குறைவுகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நம்மளை ஒரு அழகான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். அவர் போதுமானவரா இருக்கிறார். அன்பானவர்களே, அவர் வாஞ்சிக்கிற தேவாதி தேவனா இருக்கிறார். நம்ம நம்மளை அவர் பலப்படுத்த வல்லவராக, ஏன்னா அவர் நம்மளுடைய கர்த்தரா இருக்கிறார். அவரால் மாத்திரம்தான் அதை செய்ய முடியும். இயேசு கிறிஸ்துவானவர்களால் மாத்திரம்தான் அது செய்ய முடியும். அவர் குயவனா இருக்கிறார். அவர் உலகத்தின் குயவனை போல அல்ல, அவர் படைத்த கர்த்தரா இருக்கிறார். நம்மளை அவருடைய வார்த்தையினால, அவருடைய வசனத்தினால நம்மளை பலப்படுத்தக்கூடியவரா இருக்கிறார், நம்மளை வழி நடத்தக்கூடியவரா இருக்கிறார். அன்பானவர்களே, அவ்வளவாக நம்மளை பலப்படுத்தக்கூடிய ஒரு பாடல், ஒரு தெய்வீக ஒரு பாடலா இருக்கலாம். தேவ பிள்ளைகளுடைய ஜெபம், அவருடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்தி மீண்டும் நம்மளை கட்டக்கூடியதா இருக்கிறது. ஏன்னா நாம் நன்றாக அறிந்த வண்ணமாக அவருடைய வார்த்தை, அவருடைய ஒரு வார்த்தை, வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை மூலியமாக உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை அவரு சிருஷ்டித்தவராக இருக்கிறார். அன்பானவர்களே, நம்மளை அவ்வளவாக நேசிக்கிறவரா இருக்கிறார். அவர் குயவனா இருக்கிறார், நாம் களிமண்ணா இருக்கிறோம். அதே மாதிரி நாம் பார்க்கிறோம், அந்த எல்லா விதமான அத்தாரிட்டி, எல்லா விதமான அதிகாரம் அந்த குயவனுக்கு தான் இருக்கிறது. அது குயவனுக்கு தான் எல்லா விதமான அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால ஒரு களிமண் நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பாதப்படியில கொண்டு வரலாம். நம்மளுடைய அது நீதியாக நியாயமாக அது தேவனுடைய நீதிக்கு அது புறம்பானதாக இல்லைன்னா நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளையும் கர்த்தர் நமக்கு எது சேஃப்டியோ நம்மளுக்கு எது தேவையோ அது கர்த்தர் அறிந்தவரா இருக்கிறார். அதை வழி நடத்தக்கூடியவரா இருக்கிறார், நம்மளுக்கு அதை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மளை அவ்வளவாக நேசிக்கிறதுனால நாம் அந்த வீல்ல, அந்த சக்கரத்துல, குயவனுடைய அந்த சக்கரத்துல நாம் இருக்கிறதே அது பெரிய தேவனுடைய அந்த வீல்ல, கர்த்தருடைய அந்த வீல்ல, அவருடைய கரங்கள்ல நாம் உருவாக்கப்பட கொடுக்கிறதே, நம்ம சரண்டர் ஆகிறதே, நம்மளை நாம சமர்ப்பிக்கிறதே பெரிய ஒரு ஸ்லாகியமான ஒரு விஷயம். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மளை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் அவ்வளவாக நம்மளை நேசிக்கிறவரா இருக்கிறார், நம்மை குறித்து அறிந்தவரா இருக்கிறார். அதனால நம்மளுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு, ஒரு தைரியம் உண்டு. அவர் பரம குயவனாக இருக்கிறார். நம்மளை ஒவ்வொருத்தரையும் அவர் அவ்வளவாக நேசிக்கிறவரா இருக்கிறார். நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல, அவர் நம்மளை தள்ளி விடுகிற தேவன். ஒருவேளை இந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய குயவன், உலக பிரகாரமான குயவன், இனி இந்த மண்ணுனால எவ்வளவோ என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டு இந்த மண்ணை வைத்து நான் எதிர்பார்க்கிற அந்த காரியம் இந்த மண்ணுனால, இந்த மண்ணு மூலியமாக வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒருவேளை ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த மண்ணை அவரு இனி இது பயன்படாது அப்படின்னு ஒதுக்கி வைக்கலாம். ஆனா கர்த்தர் அப்படி ஒருபோதும் அல்ல. கர்த்தர் அப்படி ஒருபோதும் அல்ல. நம்மளை ஒதுக்கி வைக்கிற தேவன் அல்ல. நம்மளை நேசிக்கிறவரா இருக்கிறார். நம்மளை ஒரு ஒரு அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்ற வாஞ்சிக்கிறவரா இருக்கிறார். நானும் நம்மளும் இன்னும் தேவனுக்கு தூரமா இருக்கிறவங்களும் தேவனிடத்துல தேவனுடைய நீதியில இன்னும் தூரமா இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிறதான விலையேற பெற்ற அந்த அழைப்பு தேவனுடைய அந்த கரங்களை வருவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம வசனத்துல நமக்கு அறிந்த வண்ணமாக நாள் முழுவதும் அவர் அவருடைய கரங்களை, அன்பான கரங்களை நீட்டி அவர் அழைக்கிறவரா இருக்கிறார். சிலுவையில அதுக்கு வேண்டிய ஒரு பரிபூர்ணமான ஒரு காரியத்தை கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்துவானவர் அவர் பரிபூர்ணமான ஒரு காரியத்தை செய்து முடித்தவராக, அந்த வல்லமை பெற்றவராக அவர் இருக்கிறார். அதனால நம்மளுக்கு ஒரு திட நம்பிக்கையும் ஒரு தைரியமும் இருக்குது. நம்ம செபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களை தாயின் கருவில உருவார்த்து முன்னாடியே அறிந்த தேவனா இருக்கிறீர், துதிக்கிறோம். அதனால எனக்கும் எங்களுக்கும் எப்ப வேணாலும் உடைய சமூகத்துக்கு வருகிறதுக்கு வேண்டிய விலையேற பெற்ற அந்த திட நம்பிக்கை உண்டு. அதற்காக துதிக்கிறோம். உடைய நாமத்துல இருக்கிற நம்பிக்கைக்காக துதிக்கிறோம். எனவே எங்களை நீதாமே பலப்படுத்துங்க. சேவையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாமே சந்தியும் காத்தலும். அந்த ஜூம் அந்த இதுல கலந்து கொண்டு அநேகருக்கு தேவனே தகப்பனே இந்த எவ்வளோ வாஞ்சியோடு எவ்வளோ தேவையோடு காத்திருக்கிறதான நாங்க ஒவ்வொருத்தருக்காக கேட்கிறோம். ஆண்டவர், நீர் எங்களை பலப்படுத்தும். அர்ப்பணான என்னையோட நீர் கழுவி சுவீகரித்து எனக்குள்ள காணப்படுகிறதான எல்லா விதமான உங்களுக்கு பிரியம் இல்லாத எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எடுத்து போட்டு தயவாக இயேசு கிறிஸ்துவே நீர்தாமே ஆண்டவரே உமக்கு பிரியமான ஒரு காரியங்களாக நான் ஆண்டவரே மாற நீதாமே கிருபை செய்தலும் வளைத்தருளும். நீதாமே கிருபையா தயவாக இறங்கும் எல்லா.